இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய ஒன்பது மாவட்டங்கள் உள்ளடக்கிய கொங்கு மண்டல ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல் குறித்த விரிவான ஆலோசனை இங்கே செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைய காலகட்டத்திலே தமிழகத்திலே மதவாதத்திற்கு எந்த வகையிலும் இடமளிக்காமல் மதசார்பற்ற சக்திகளை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய வகையிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக அனைத்து முஹல்லா ஜமாத்துகளிலும் நாங்கள் பிரச்சாரத்தை செய்ய இருக்கின்றோம். அதிலே குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஓட்டுகளை ஒருமுகப்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவதற்குண்டான செயல் திட்டங்களை அறிவித்திருக்கின்றோம். ஒன்பது மாவட்டத்திலையும் எல்லா ஜமாத்தினர்களையும் சந்தித்து வருகின்ற தேர்தலிலே எப்படி பணியாற்ற வேண்டும், எந்த வகையிலே மதசார்பற்ற சக்திகளுடைய வாக்குகளை ஒருமுகப்படுத்துவதற்கு பயிலரங்கங்களை நடத்த இருக்கின்றோம். அதே போன்று விழிப்புணர்வு பொதுக்கூட்டங்களை நடத்த இருக்கின்றோம். தமிழகத்தை பொறுத்தவரை எல்லா காலத்திலுமே மதசார்பற்ற கட்சிகள் தான் இங்கே ஆட்சி செய்திருக்கின்றன. மத நல்லிணக்கத்திற்கு எதிராக எந்த நடவடிக்கையையும் தமிழக மக்கள் ஆதரிப்பதில்லை. குறிப்பாக இன்றைய அதிமுக பாஜக கூட்டணி என்பது சந்தர்ப்பவாத கூட்டணி. மதசார்பற்ற கட்சிகளினுடைய நல்ல எண்ணங்களை கெடுக்கக்கூடிய வகையிலே தவறான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மதவாத அதிமுக பாஜக கூட்டணிக்கு எந்த நிலையிலும் தமிழக மக்கள் ஆதரவளிக்க மாட்டார்கள். எனவே இதை நாங்கள் பரப்புரை செய்யக்கூடிய வகையிலே எங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொள்ள இருக்கின்றோம். எங்களுடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களுக்கு தமிழக அரசு தகைசால் தமிழர் விருதை வழங்கியதற்கு எல்லா ஜமாத்துகளின் சார்பாகவும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் திமுக கூட்டணியிலே கேட்க வேண்டிய தொகுதிகளை குறித்த கலந்தாய்வு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த ஆய்வுகளை எல்லா மாவட்டத்திலிருந்து தந்த பிறகு அதன் அடிப்படையிலே எந்தெந்த தொகுதிகளை கேட்பது என்பதை நாங்கள் வரையறுப்போம். தாங்கி கட்சிகளை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. முஹல்லா ஜமாத்துங்கிறதா இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய அடிப்படையான கட்டமைப்பு. அந்த முஹல்லா ஜமாத்தினுடைய கட்டமைப்பில் இருக்கக்கூடியதுதான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். எனவே இன்னைய இன்றைய தேர்தல் என்பது இரண்டு அணிகள் தான். மதசார்பற்ற திமுக கூட்டணி, மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய மதவாத பிஜேபி அதிமுக கூட்டணி. இதற்கு எதிராக மூன்றாவது அணி நான்காவது அணின்னு வாக்களிச்சுன்னு சொன்னா மதவாதத்திற்கு ஊக்குவிப்பதாக ஆகிவிடும், பிஜேபியை ஆதரிப்பதாக ஆகிவிடும். எனவே இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை சமுதாயத்தவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், திராவிட இயக்க சிந்தனைகள் இருக்கக்கூடிய அனைவர்களும் திமுக கூட்டணிக்கு தான் ஆதரவளிப்பார்கள். அதை ஒருமுகப்படுத்தக்கூடிய பணிகளில் நாங்கள் இருக்கின்றோம். சில கட்சிகள் இப்பொழுதுதான் பேர் வச்சிருக்கிறாங்க, முதல் தேர்தலை கூட சந்திக்கல. அதனால ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு கட்சிகள் வரும், பெரிய விளம்பரங்கள் ஏற்படுத்துவார்கள். அதனால எந்த தாக்கமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. இந்தியாவுல எழுபத்தஞ்சு வருஷத்துல ஒரு முஸ்லீம் எம்பி இல்லாத கட்சி பாஜக, ஒரு முஸ்லீம் அமைச்சர் இல்லாத அமைச்சரவை மாண்புமிகு மோடியினுடைய அரசு. இதுலயே அவங்களுடைய பட்டவர்த்தனமா இஸ்லாமிய விரோத போக்கு தெரியுது. வேற என்ன இஸ்லாமியர்களுக்கு செய்திருக்கிறாங்க? இஸ்லாமியருக்கு எதிரான என்னென்ன சட்டங்களை கொண்டு வர வேண்டுமோ, சிறுபான்மை சமுதாயத்துக்கு எதிரான என்னென்ன சட்டங்களை கொண்டு வர வேண்டுமோ எல்லா சட்டத்தையும் கொண்டு வர்றாங்க. குடியுரிமை திருத்த சட்டத்துல இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கு குடியுரிமை, வக்பு திருத்த சட்டத்துல பள்ளிவாசல் தர்காவை நிர்வகிக்கிறதுக்கு சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கலாம்னு சொல்றாங்க. கோயில் நிர்வாகத்துல இருக்க முடியுமா? தேவாலயங்கள் மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்க முடியுமா? முஸ்லீம்களுக்கு மட்டும் இந்த கடைபிடிப்பது என்ன? இஸ்லாமிய விரோத போக்கை கடைபிடிப்பது மூலமாக மத துவேஷங்களை சொல்வது என்பது ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். ஆர் எஸ் எஸ்க்கும் நாட்டினுடைய விடுதலைக்கு சம்மந்தம் கிடையாது. நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் பாடுபடவில்லை. அரசமைப்பு சட்டத்தின் உருவாக்கத்திலே எந்த பங்களிப்பும் இல்லை. அதுல நம்பிக்கை இல்லாதவர்களுடைய ஆதரவோடு ஆட்சி செய்யக்கூடியவர்கள் அப்படிதான் பேசுவார்கள். ஆனா இந்திய சமூகம் என்பது பல தரப்பு மக்களை கொண்ட சமூகம். நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு சமூகம் இருக்கிறாங்க. ஆண்ட்ரோ பொலிட்டிக்கல் சர்வே ஆஃப் இந்தியால நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு சமூகங்களும் நாம் ஒன்றுபட்டு எப்படி இருக்கிறோம்? அண்ணன் தம்பிகளாக, ஒரு தாய் மக்களாக, எல்லோரும் இந்தியர்கள் என்ற அடிப்படையில் இருக்கின்றோம். அதை பிரிப்பதுதான் பாஜகவுடைய கொள்கை. எனவே அதை இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் என்பது இந்தியாவினுடைய அடிப்படையான கொள்கையிலிருந்து வேறுபட்டிருக்கக்கூடிய பாஜகவை யார் ஆதரிக்க மாட்டார்கள். சிறுபான்மையர்களுக்கு எதிரான கட்சி பிஜேபி என்பது எல்லோருக்கும் தெரியும். உலக நாடுகளை இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். மது விலக்கு முழுமையாக அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய கொள்கை. போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த வேண்டும். அந்த போதைப் பொருள் எங்கிருந்து வருகிறது என்பதை ஆய்வு செய்து முழுமையாக அதை கட்டுப்படுத்த வேண்டும். மாணவர்கள் சமுதாயத்திலே போதைக்கு எதிரான பிரச்சாரத்தை வீரியத்தோடு கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய கொள்கையாக இருந்து கொண்டது.
மக்கள் எழுச்சியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கூட்டத்தை சேர்க்கிறதுங்கிறது இப்போ அரசியல்ல பெரிய விஷயம் இல்லை. அந்த கூட்டங்கள் எல்லாம் ஓட்டா மாறுமா? என்ன கொள்கையை சொல்றாரு அவர்? பிஜேபியோட எப்படி போய் சேர்ந்தார்? ஒரு அறிவிப்பு பண்ணி எதுவும் செய்தாரா? திடீர்னு டெல்லிக்கு போனாரு. அவர் சொல்லல, மாண்புமிகு அமித்ஷா கூட்டணின்னு அறிவிக்கிறாரு. சென்னைக்கு வர்றாரு, அவர் பேசல, அமைதியா இருந்தாரு. அமித்ஷா அறிவிக்கிறாரு. இப்ப அவங்களுக்குள்ளேயே ஒரு கொள்கை ரீதியான கூட்டணி இல்லையே, அவங்களே சொல்றாங்க கொள்கை வேற கூட்டணி வேற. அவங்களுக்கு மத்தியிலேயே கூட்டணி மந்திரி சபையா தனித்த ஆட்சியாங்கிறதுலயே வேறுபட்ட கருத்து இருக்கு. எனவே இந்த மக்கள் வந்துகிட்டு தெளிவா இருக்கக்கூடியவங்க. தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமான அந்த கலாச்சாரங்களை வேறுபடுத்தக்கூடியவர்களுக்கு தமிழக மக்கள் ஆதரவளிக்க மாட்டார்கள். பிஜேபி குறுக்கு வழியிலே ஆட்சி பிடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதிமுகவை கபலீகரம் கொண்டு விட்டு இங்கே நுழையலாம் என்று எண்ணுகின்றார்கள். அது மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பிஜேபி வந்துகிட்டு தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைக்கிறாங்களா? அவர் போராட்டம் பண்ணிக்கிறாரா? பிஜேபி தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைக்கிறாங்க. தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கல, நீட்டுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. அதெல்லாம் எதிர்த்து எடப்பாடி போராட்டம் பண்ணாரா சொல்லுங்க? பிஜேபியினுடைய மக்கள் விரோத சட்டங்களுக்கு எதிராக அதிமுக போராடியதா? எடப்பாடியார் அவர்கள் தலைமை பொறுப்பேற்ற பிறகு போராடினாரா சொல்லட்டுமே? கம்யூனிஸ்டுகள் அவருடைய பணிகளை செய்துட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்துல என்னென்ன சொல்லணுமோ சொல்றாங்க. நாங்களே இந்த தொழிலாளர்களுடைய நேர குறைப்பு, நேரத்தை நீட்டிட்டாங்க. எட்டு மணி நேரம் தொழிலாளருடைய வேலை பணி. புதிதாக அந்த சட்டத்தை மாத்தி கொண்டு வந்தாங்க அதிமுக. நாங்க எல்லாரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு தானே போராட்டம் பண்ணோம். தலைமைச் செயலருக்கு அந்த பெட்டிஷனை கொடுக்கும் போது அந்த சட்டத்தை திருப்ப பெற்றவர் தானே முதலமைச்சர். போராடலைன்னு எப்படி சொல்ல முடியும்? நல்ல விஷயங்கள் போராடி கொண்டுதான் இருக்கின்றோம். இரண்டவனுக்கு மிரண்டதெல்லாம் என்னமோ சொல்லுவாங்களா இல்லையா? மிரண்டவனுக்கு இரண்டதெல்லாம் பேய்ங்கிற கதையில அவர் அதிமுக பிஜேபியோட போய் அடமானம் வச்சுட்டாரு. அதனால அதுக்கு காரணக்காரங்களை தேடி திமுக கூட்டணியிலிருந்து யாராவது வந்துட மாட்டாங்களான்னு பாக்குறாரு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே கொள்கை ரீதியாக இருக்கக்கூடியவர்கள். எனவே இந்த கூட்டணியை பிரிக்கவே முடியாது. பலமான கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேர்தலிலே திமுக கூட்டணி வெல்லும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் மீண்டும் பதவி ஏற்பார் என்பது எங்களுடைய பணியாகும். அதாவது இந்திய இறையாண்மைன்னு வரும்போது இந்திய அரசாங்கத்துக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலைவர் காயிதே மில்லத் காலத்திலிருந்து நாங்கள் கொண்டு வரக்கூடிய நடவடிக்கையாகும். தமிழ் இந்திய அரசாங்கத்தின் மேல நாங்களுக்கு பல பேர் கருத்து வேறுபாடு இருக்கிறாமே தவிர இறையாண்மை விஷயத்திலே காஷ்மீர் சிந்தூர் பிரச்சனையில இந்திய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைக்கு நாங்கள் முழுமையாக ஆதரவு கொடுப்போம்னு சொன்னோம். அவர்களுடைய நடவடிக்கைகளில சில சந்தேகங்கள் இருக்கின்றது. நாடாளுமன்றம் கூட போகின்றது. அது எல்லா சந்தேகத்தையும் நாங்கள் கேட்போம். அதற்கு அவங்க விளக்கம் சொல்ல வேண்டிய கடமை அந்த இந்திய அரசாங்கத்துக்கு இருக்கின்றது.
இறைச்சியத்துல நாங்க காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம். முதலிலும் இந்தியன், இறுதியிலும் இந்தியன், முதலிலும் முஸ்லீம், இறுதியிலும் முஸ்லீம். சரியா? அதாவது மோதல்கள் வரும், கருத்து பரிமாற்றங்கள் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும். அதையெல்லாம் தாண்டி கொள்கை ரீதியான கூட்டணியில நாங்க எல்லாரும் ஒன்னாயிருவோம். ஏன்னா முதல்ல வரதான் செய்யும். நான் நினைச்சதெல்லாம் செய்ய முடியுமா? அந்த ஆட்சியில செய்ய முடியாது. சில விஷயங்களை கேட்பாங்க, சில விஷயங்கள் கேட்க மாட்டாங்க, சில விஷயங்களை முரண்பட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பேசி தீர்க்கக்கூடிய விஷயங்கள். அதையெல்லாம் தாண்டி கொள்கை ரீதியான கூட்டணியிலே நாங்கள் திமுகவோடு உடன்பட்டிருக்கிறோம். தேர்தல் ஆணையம் நடுநிலையாக இருக்க வேண்டும். நடுநிலையாக இருக்க வேண்டிய நீதித்துறை, தேர்தல் ஆணையம் மற்ற என்னென்ன நடுநிலையாக இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் சந்தேகப்படக்கூடிய அளவுல பாஜகவினுடைய ஆட்சியிலே இந்த குளறுபடிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் எதையும் செய்யலாம் என்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். எனவே அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளுகிற மாதிரி மக்களை ஏமாத்தலாமே தவிர நினைச்சு நிற்க முடியாது. உண்மை ஒரு காலத்துல வெளியே வந்தே தீரும்.